சார் என்ன கையெடுத்து போட்டு பையனுக்கு பாடம் நடத்தாம இங்க வந்து நிக்கிறீங்க அத சொல்லத்தான் வந்தேன் சார் கிளாஸ் ரூமுக்கு போனா பசங்க பாடம் நடத்தவே விட மாட்டேங்கிறாங்க ஒரே கூச்சலும் குழப்பமும் போட்டு கலாட்டா பண்றாங்க என்ன தெரியல சார் ஏன் சார் வாத்தியார் வேலை தானே பாக்குறீங்க ஆமா சார் வாத்தியாருக்குள்ள மூஞ்சியே இல்லையே என்னமோ புதருக்குள்ள இருந்து கரடி எட்டி பாக்குற மாதிரி இருக்கு அவ்வளவு முடி மூஞ்சியில பசங்க எப்படி படிப்பாங்க போய் முதல்ல மொட்டை அடிச்சுட்டு வாங்க எனக்கே பயமா இருக்கு போங்க சார் பழையபடி நின்னுகிட்டியா உசுர வாங்காதீங்க நல்ல ஆளுங்க இப்ப வர்றாங்க அந்த ஆபீசர் தம்பியே எங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு எங்களுக்கு பிடிச்சதெல்லாம் உனக்கும் பிடிச்ச மாதிரி தானே கீதா அதனால நீ என்ன பண்ற நல்ல பொன்னாட்டம் அவர்கிட்ட போய் கலகலன்னு பேசுற அவருக்கு என்னென்ன பிடிக்கும் என்னென்ன பிடிக்காதுங்கிறது எல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு வா அதையெல்லாம் நான் செஞ்சு கொடுக்குறேன் நீ எடுத்துட்டு போய் கொடு இப்ப என்ன பண்ற எந்திரி எந்திரி இந்த காஃபி எடுத்து போய் கொடுத்துட்டு வா இதுவே அவருக்கு பிடிக்கலன்னா பிடிக்கலன்னா அவருக்கு நேரம் நல்லா இருக்கு உனக்கு இன்னும் நேரம் வரலன்னு அர்த்தம் போடி

புதுசா வந்திருக்க ஆபீசருக்கு காபி கொண்டு வந்திருக்கும் அப்படியா வாங்க கை கட்டு இங்க தங்கி இருக்கிற ஆபீசர் ரொம்ப கோவக்காரர் அவர் எதை செஞ்சாலும் முதல்ல என்னரோட செய்ய சொல்வார் அதுக்கு அப்புறம் அவரே செய்வார் அதனால நீங்க கொண்டு வந்திருக்கிற காப்பியை முதல்ல எனக்கு கொடுங்க நான் குடிச்சு பார்த்துட்டு அவர் குடிக்கலாமா வேணாமான்னு சொல்லுவேன்

என்ன அவன்? நான் கைக்குள்ள போய் ஆகிட்டா. பாலியே. கை போய்டுச்சே.

அக்கா கட்டி கொடுக்கத்தான் போறேன் அப்புறம் பாத்துக்கிறேன் இந்த எஸ்டேட் எல்லாம் நம்ம ஆபீஸ் கண்ட்ரோலா தான் சார் இருக்கு இங்கெல்லாம் ஆம்பளைங்க அதிகமாக ஒர்க் பண்றாங்களா பொம்பளைங்க அதிகமாக ஒர்க் பண்றாங்களா குளிர் தான் அந்த மரம்லாம் நம்ம ஆபீஸ்க்கு உட்பட்டது சார் என்ன இந்த மரம்லாம் ஒரு நூறு வருஷம் இருக்குமா ஆமா சார் என்ன நூறு வருஷத்துக்கு மரத்தான் வெட்டி வச்சிருக்கீங்க அது ஒரு மாசத்துக்கு ஒரு மரம் கட் பண்றதுக்கு கவர்மெண்ட் ஆர்டர் இருக்கு சார் என்ன அங்க என்னடான்னா ஒரு குடும்பத்துக்கு ஒரு மரம் நடுங்கிறாங்க இங்க என்னடான்னா ஒரு மாசத்துக்கு ஒரு மரத்தை வெட்டுங்கிறீங்க நம்மள மாதிரியே நம்ம கவர்மெண்ட் சார் நீங்க சிகரெட் குடிப்பீங்களா நல்ல பழக்கம் இல்ல நமக்கு வேற பிராண்ட் அப்படியா சார் நீங்க பியூர் வெஜிடேரியனா கோழி மட்டும் தான் நமக்கு பிடிக்கும் அப்படியா என்னடா எல்லாம் ரெடியா மிளகாப்பொடி மண்ணெண்ணெய் மண்ணாங்கட்டி திருப்புழுதி எல்லாம் ரெடி என்ன செய்யணும்னு மட்டும் சொன்னா போதும் முதல்ல இந்த டிஃபின் கேரியரை பிரிடா அதுல ஐம்பது கிராம் மண்ணி போடுற ஹை பூண்டி அதுல மொளகா பொடிய அள்ளி போடுற நோரா அம்பதா. நோரே போடுறா

நான் சாப்பாடு சாப்பிட்டு ஹோட்டலுக்கு போனேன் நீ. ஹோட்டல்ல இங்க வந்திருக்கு. ஒரு புடி புடி. வேண்டே வேண்டா இது ஒட்டியான சாப்பாடு. நீங்க சாப்பிளனே எங்களுக்கு கொடுத்துருங்க. நாங்க வீட்டுக்கு போய் சாப்டுகறோம். ஆமா. இப்பதான் ஊர் பேர் தெரியாது எனக்கே நீங்க சோறு போடுறீங்கன்னு உங்களை பத்தி ஒஸ்தியா பேசினேன். நீங்க என்னடான்னா கொண்டு வந்த சாпаடைய திருப்பி எடுத்து போறன்றீங்க. இன்னைக்கு ஒரு நாளைக்கு உங்க தயவுல சிகாமணி சாப்பிட்டோம். எங்களுக்கு பசிக்குது. நாங்களே சாப்பிட்டுக்குறோம். ஒண்ணு பண்ணுங்க. நீங்களே இங்க சிகாமணி குடியே சாப்பிட்டுறீங்க. ஐயோ நாங்க வீட்டுக்கு போய் அப்ப உங்க கூட வீட்டுக்கு வந்துட்டா? பண்ணுங்க. கூட அவ்வளவுதானே. ரெண்டு பேரும் உள்ள போய் சாப்பிடுங்க. டேய் டேய் சாப்பாடு நல்லா இருந்துச்சுன்னா கடைசியில் பையனுக்கு ஒரு நன்றி சொல்லிடு சத்தா சாப்பாட்டுக்கு நன்றி சொல்றேன் நீ இவ்வளவு நன்றி சொல்லணும்னு தெரிஞ்சிருந்தா அவங்க அக்கா நீங்க எடுத்து வச்சுண்ண பரவாயில்ல தனியா நான் நன்றி சொல்லுவேன்